Good morning Ponni madam. T B M L காலேஜுடைய ஒரு ஐக்கான். T B M L காலேஜில் எங்கள் batch ninety three ninety six படிக்கிறப்போ நம்ம ஹெச்ஓடி பிரேமாவதி மேடமாக இருக்கட்டும், பிரேமாவதி ஜார்ஜ் மேடமாக இருக்கட்டும், பால் சாராக இருக்கட்டும், ஜோனா சாராக இருக்கட்டும், நம்ம ஜீவா சாராக இருக்கட்டும், one by one one by one நம்ம T B M L college விட்டு போகிறப்ப நமக்கு அங்கே ஒரு ஈர்ப்பு இருக்குது, நம்ம மேடம் அங்கே இருக்காங்க, பொன்னி மேடம் அங்கே இருக்காங்க அப்படின்னு ஒரு ஈர்ப்பில் இருந்துக்கிட்டே இருந்தோம். இப்போ அந்த ஒரு ஐக்கான் அங்கேருந்து போகிறப்போ ஃபீல் ஆகுது. நாங்கள்லாம் அங்கே படிக்கிறப்போ அப்படின்ட்டு பழங்காலத்து கதையை சொல்ல விரும்பலை, இருந்தாலும் நாங்கள் யாருன்னே தெரியாமல் எங்களை அவங்க வீட்டில் தங்க வச்சு அந்த ஃபைனல் இயரில் அவங்க எடுத்துக்கிட்ட சிரத்தையை நாங்கள் மறக்கவே முடியாது. ரொம்ப worst set in T B M L college history அது எங்கள் செட்டு தான். அந்த பெருமை எங்களுக்கு தான். ஒரு சென்ட் ஆஃப் பார்ட்டி கூட எங்களுக்கு காலேஜில் வைக்கலை. அப்படிப்பட்ட பசங்களை தன்னுடைய வீட்டில் வச்சு தானும் தனது ஹஸ்பண்டும் டேக் கேர் பண்ணி இன்றைக்கி நாங்களெல்லாம் ஒரு ஒரு பொசிஷனில் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு முழு காரணம் அந்த கிறிஸ்டோஃபர் பொன்னி தான். உண்மையிலேயே நாங்கள் வந்து ரசித்த ப்ரொஃபஸர்ஸ். நாங்கள் அவங்களுடைய ஒவ்வொரு அசைவையும் கிண்டல் பண்ணியிருக்கோம், ரசிச்சிருக்கோம். அதை ரொம்ப ஸ்போர்ட்டிவாக ரொம்ப அழகாக எடுத்து இன்றைக்கி எங்களுடைய பேட்சில் வந்து இத்தனை ரிசர்ச் ப்ரொஃபஸர்ஸ், இத்தனை டீச்சர்ஸ், இத்தனை பிஸ்னஸ் மேன், இத்தனை பேர் நாங்கள் எங்களுடைய பேட்ச் எல்லாமே வந்துட்டு ஒரு பொசிஷனில் இருக்கிறோம். அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா அந்த சிங்கிள் லேடி, அயன் லேடி தான். ஜுலுமினிங்கிற ஒரு வார்த்தையை எங்கள் மனசில் விதைச்சாங்க. உண்மையிலேயே மறக்க முடியாத ஒரு பெருந்தகை. ரிட்டையர்ட் ஆகிறாங்க, அவங்கள பற்றி விஷ் மெசேஜ் கொடுங்க அப்படின்னாங்க. விஷ் மெசேஜ் கொடுக்குற அளவுக்கு நாங்கள் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை. எங்களையெல்லாம் உருவாக்குனதே அந்த பெரிய ஆள் தான். சிம்பிளாக ஒரே ஒரு வார்த்தையில் முடிச்சிடுறேன். கரும்பலகையில் கரும்பலகையில் வெண்ணிற எழுத்துக்களால் எங்கள் வாழ்க்கையை வண்ணமயமாக ஆக்கினீர்கள். நாங்கள் வண்ணமயமாக வாழ்ந்து கொண்டிருக்க காரணம் நீங்கள்தான். நீங்கள் நல்லா இருங்க மேடம். நீங்களும் உங்கள் குடும்பமும் என்னென்னைக்கும் நல்லா இருக்கணும். வாழ்த்துக்கள்.